எலிப்படை. எலிப்படை சிறுகதை. முன்னொரு காலத்தில் அழகாபுரி என்றொரு ஊர் கடலுக்கு அருகில் இருந்தது. கடலுக்குள் வெகு தூரம் தள்ளி ஒரு தீவு இருந்தது. அது மதனபுரியாகும். அழகாபுரியில் ஒரு அங்காடியில் எலிகள் நிறைய இருந்தன. அவற்றுள் ஒரு எலிக்கு குடும்பத்தில் புதிய பிள்ளை பிறந்தது. அவனுக்கு மாறன் என்று பெயர் சூட்டினார்கள். அவன் சிறுவனாக இருக்கும்போதே வித்தியாசமாக இருந்தான். மற்ற நண்பர்களுடன் சேர்ந்து உணவு திருடச் செல்வதில்லை. வளர்ந்து பெரியவன் ஆனதும் வழக்கம் போலவே அக்காலத்தில் தெருவில் மாட்டு வண்டிகள் போகும்போது சாலையில் சிதறிக் கிடக்கும் தானியங்களை மாறன் உண்டானே தவிர தன் பெற்றோர் உட்பட தன் இனத்தாரைப் போல பிறர் உணவை திருடி உண்ணவோ சேமிக்கவோ செய்யவில்லை. பெற்றோர் மிகவும் திட்டியதால் அவன் கடற்கரையில் நடந்து யோசித்துக் கொண்டிருந்தான். திருடாமல் வாழ முடியாதா? தன் இனத்துக்கு அவப்பெயர் மாற்றி நல்ல பெயர் ஏற்படுத்த முடியாதா என்றெல்லாம் மாறன் என்கின்ற எலிப்பையன் நினைத்தான். அப்போது எப்போதும் போல் மதனபுரி ஆட்கள் அழகாபுரி மீனவர்களை சிறைப்பிடித்து வைத்திருப்பதாகவும் அவர்களின் மீன்பிடி வலைகளை அறுத்துவிட்டதாகவும் மக்கள் பேசிக்கொண்டார்கள். மாறன் தன் நண்பர்களுக்கு அறிவுரை சொல்லி அழைத்து கொண்டு அழகாபுரியில் இருந்து துக்கத்துடன் கிளம்பிய மீனவர் படகில் சென்று ஒளிந்து கொண்டான். தீவுக்கு சிறிது தூரம் முன்பு மதனபுரி மீனவர்கள் படகுகளில் நின்று கொண்டு இங்கு வராதே என்று சத்தமிட்டார்கள். அழகாபுரி ஆட்கள் பயந்தார்கள். அவர்களிடம் யோசனை சொல்லி மாறனும் அவன் நண்பர்களும் சமாதானம் பேசி அழகாபுரி மீனவர்களை அழைத்து வரச் சென்றபோது அந்த எதிரி படகுகளில் குதித்து ஒளிந்து கொண்டனர். அழகாபுரி மீனவர்கள் மதனபுரி மீனவர்களுக்கு தாங்கள் கஷ்டப்பட்டு பிடித்த மீன்களையும் வலைகளையும் பணத்தையும் தந்துவிட்டு தங்கள் நண்பர்களை அழைத்து கொண்டு தங்கள் படகுகளுக்கு திரும்பி வருவதற்குள் யாரும் கவனிக்காத அந்த நேரத்தில் மாறன் அவன் நண்பர்களுடன் எதிரிகளின் மீன்பிடி வலைகளை கடித்து குதறினான். படகுகளின் கயிறுகளையும் சிலவற்றை கடித்து அறுத்துவிட்டு அழகாபுரி படகுக்கு வந்துவிட்டனர் அவனும் அவன் நண்பர்களும். எல்லோரும் கரை சேர்ந்தனர். தங்கள் தீவுக்குச் சென்ற பின்தான் மதனபுரி மீனவர்கள் படகை பார்த்து தங்களுக்கு சேதம் ஏற்பட்டது எப்படி என ஆச்சரியமடைந்தனர். மறுபடி சில நாட்களில் மதனபுரி மீனவர்கள் வர மாறன் மறுபடியும் தன் நண்பர்களுடன் சேர்ந்து சென்று எதிரிகளுக்கு சேதம் விளைவித்துவிட்டு அழகாபுரி ஆட்களுடன் கரை வந்தான். அழகாபுரி மீனவர்கள் சிறிது தெம்பு அடைந்தனர். மாறனை பாராட்டி அவனுக்கும் அவன் நண்பர்களுக்கும் உணவு தந்து மரியாதையுடன் பராமரித்தனர். மதனபுரி மன்னனுக்கு மர்மமாக இருந்தது ஒன்றும் புரியவில்லை. சிறு சிறு துளையிட்ட டப்பாக்களில் அடைக்கப்பட்டு மாறனும் அவன் நண்பர்களும் மதனபுரி மீனவர்கள் நெருங்கும் போதே அவர்கள் பார்வை முன்புறமாக அழகாபுரி மீனவர்கள் மீது இருக்க, டப்பாக்கள் கயிறுகளின் இணைப்பு மூலம் படகின் பின்புறம் இழுத்துச் செல்லப்பட்டதை அவர்கள் அறியவில்லை. பின்புறம் சென்று படகுக்குள் குதித்து மளமளவென்று வலைகளை கடித்து குதறிவிட்டு மறுபடி டப்பாக்களில் ஏறி அமர்ந்தபின் லேசாக கயிறை இழுத்து சிக்னல் கொடுத்தவுடன் கயிறை இழுத்து விடுவார்கள். வேகமாக செல்லும் போது பின்னாலேயே வரும் டப்பாக்கள் வேகமாக படகுக்குள் அழகாபுரி மீனவர்களால் உள்ளிழுக்கப்பட்டுவிடும். இதுதான் அங்கே நிகழ்ந்தது. நாளடைவில் பல காலமாக தொந்தரவு கொடுத்த மதனபுரி மீனவர்களின் அட்டகாசம் குறைந்தது. அவர்கள் எல்லை தாண்டி வந்து அழகாபுரி மீனவர்களை துன்புறுத்துவதே இல்லை. அடியோடு நின்றுவிட்டது. மாறன் தளபதியாக அறிவிக்கப்பட்டு அழகாபுரி மன்னரால் கடலுக்கு எலிப்படை ஒன்று நியமிக்கப்பட்டது. மாறனின் பெற்றோர் மகிழ்ந்தனர். தன்னுடைய வைராக்கியத்தாலும் புத்தி கூர்மையாலும் தன் இனத்தின் திருடுவது என்ற கெட்ட பெயரை மாற்றியதோடு நம் தேசத்துக்கே பெருமை தேடி தந்துவிட்ட மாறனை எலிக்கூட்டம் கொண்டாடியது. முற்றும்.